Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். என்ன புறப்படுமோ? அதனிடத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்மளை காத்துக்கொள்ள செய்கிற ஒரு வார்த்தை என்னத்தை? இருதயத்தை காத்துக்கொள்ளுங்க. கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசி கொண்டிருக்கார். அன்பு தெய்வ ஜனமே, இருதயத்தை காத்துக்கொள்ளணும். எப்படி காத்துக்கொள்ளணும்? அநேக காரியங்களை நம்ம பார்க்கிறோம், கேட்கிறோம். இன்னைக்கு மீடியாவில் பார்த்தீங்கன்னா அநேக காரியங்கள் நல் நல்ல காரியம் சொல்லும்போது பார்க்கணும்னா அநேக காரியங்கள் நல்ல காரியங்கள் இல்லைங்க. அநேக சிந்தையை டைவர்ட் பண்ணுற காரியங்கள், எண்ணங்களை சிதறடிக்கிற காரியங்கள், கெட்ட சிந்தனைகளை உண்டு பண்ணுகிற காரியங்கள், அநேக காரியங்கள் மீடியாவில் இருக்குது. இன்னைக்கு நடைமுறையில் அநேக காரியங்கள் கவர்மெண்ட் பர்மிஷன் கொடுத்து அநேக தவறான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கு. இன்றைக்கும் ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? கர்த்தருடைய வார்த்தை இருதயத்தை காத்துக்கொள். அன்பு மகனே மகளே, எல்லா காவலோடும் எல்லா காவலோடும் எங்கே காத்துக்கணுமோ இருதயத்தை எல்லா காவலோடும் எப்படி காத்துக்கொள்ள முடியும்? கர்த்தரையும் கர்த்தருடைய வார்த்தையில் இருக்கும்போது தான் நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ள முடியும். அன்பு தேவஜனமே, நம்ம கர்த்தரோடும் கர்த்தருடைய வார்த்தையோடு இருக்கும்போது நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ள முடியும். சத்துருவான உட்புகுத்தலுக்கு குடியோடு போகலும் இராதுன்னு வேதம் சொல்லுது. இன்றைக்கு இடம் கொடுத்தால் பிசாசானவன் இடம் பிடிப்பான். உங்கள் இருதயத்தை நீங்கள் காத்துக்கொள்ளணும். கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து, தீய பழக்க வழக்கங்கள்லேருந்து, சிற்றின்பங்கள்லேருந்து சிற்றின்பங்கள்லேருந்து உங்கள் இருதயத்தை நீங்கள் காத்துக்கொள்ளணும். காத்துக்கொள்ளணும்னு கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வார்த்தை கொடுக்கிறார். கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைக்கு நம்ம உண்மையாக நடக்கணும். கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைக்கு உண்மையாக நடக்கணும். நம்ம ஜெபிக்கிறது ஒன்று, நம்மளுடைய கிரியைகள் ஒன்று. கர்த்தருக்கு முன்பாக செய்கிற காரியம் ஒன்று, கர்த்தரை விட்டு வெளியில் நம்ம வீட்டை விட்டு வெளியே போனால் செய்கிற ஒரு காரியங்கள் ஒன்று. கர்த்தருக்கும் அவருடைய வார்த்தைக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். கர்த்தரிடமிருந்து விலக செய்யும் எந்த ஒரு காரியம் வந்தாலும் அது நமக்கு தூரம் இருக்கணுங்க. தூரம் இருக்கணும், தூரம் இருக்கணும். கலாத்தில அந்த அஞ்சாம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா மாம்சத்தின் கிரியைகளை சொல்லப்பட்டிருக்கு, மாம்சத்தின் கனிகளை சொல்லப்பட்டிருக்கு. இப்படியாப்பட்ட காரியங்கள்லேருந்து உங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. உங்கள் இருதயத்தை விலக்கி காத்துக்கொள்ளுங்க. உங்கள் வாழ்க்கை தொடக்கம் எங்கே இருக்குது தெரியுமா? இருதயத்திலேருந்து. இருதயமானது கிறுக்குள்ளது, மகா கேடு உள்ளதுமா இருக்கிறது. இருதயத்தை நிறைவினால் வாய் பேசும். இன்றைக்கு ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கும்போது அவ்வளோ வேதனை. இன்றைக்கு சில சிறைச்சாலையில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, நான் கோபத்தில் இதை செஞ்சேன், என்னை கோவப்படுத்திட்டு இருந்தாங்க, அந்த காரியங்களை செஞ்சேன், இந்த காரியங்களை செஞ்சேன்னு சொல்லுவாங்க. அப்போது நம்மளோ நம்மளை காத்துக்கொள்ளணும்னா இன்றைக்கு யார் நமக்கு காவல் கொடுக்க முடியாது. கர்த்தரும் கர்த்தருடைய வார்த்தை மட்டும்தான் நம்மளை காத்து காத்துக்கொள்ள உதவி செய்யும். அன்பு தெய்வ ஜனமே, ஒவ்வொரு நாளும் நம்மளை பலப்படுத்துகிற வார்த்தை, நம்மளை ஆறுதல் படுத்துகிற வார்த்தை, சில நேரம் ஆலோசனை சொல்லுகிற வார்த்தை கர்த்தருடைய வார்த்தை தான். தேவையில்லாத மன உளைச்சலேருந்து மன வேதனையிலேருந்து நம்மளுக்கு ஒரு விடுதலை சமாதானத்தை கொடுக்கறது கர்த்தருடைய வார்த்தை தாங்க. நம்ம இருதயம் அமைதி பெற செய்கிறது கர்த்தருடைய வார்த்தை தான். அன்னாளுடைய இருதயம் அப்படிதான் இருந்தது. அவங்களுடைய சக்களத்தை அவங்கள துன்பப்படுத்தும் போது, வேதனைப்படுத்தும் போது அவங்களுடைய இருதயம் கொந்தளித்து கொண்டிருந்தது. வேதனைப்பட்டு பெரியவங்க சொல்லுவாங்க பாருங்க, அவங்க சொன்ன வார்த்தையை நெஞ்செல்லாம் வலிக்குது கேட்டுன்னு. அப்படிதான் இருந்தது அன்னாளுடைய இருதயம். ஆனால் அந்த இருதயத்தை ஊற்றி தான் தெய்வ சமூகத்தில் அவங்க அழுதாங்க. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு நேராக வரும்போது அந்த இருதயத்தில் இருக்கிற காயம் கட்டப்பட்டது. அதோடு அவங்க துக்கமுகமாக இருக்கவில்லைன்னு வேதம் சொல்லுதுங்க. உங்கள் இருதயம், உங்கள் வாழ்க்கை தொடங்கணும்னா, நல்வாழ்க்கை உங்களுக்கு அமைக்கணும்னா வேதம் சொல்லப்பட்டிருக்கு ஜீவ ஊற்று புறப்படுது. தேவன் புதிய வாழ்க்கையை நமக்கு கொடுத்துருக்கிறார். அந்த வாழ்க்கையை நம்ம காத்துக்கொள்ளணும்னா நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ளணும். நம்ம வாழ்க்கையை எப்படி இருக்கும், நம்ம என்ன யோசிக்கிறோம், என்ன பார்க்குறோம், அதோடைய கிரியைகள் வெளிப்பட்டுச்சுன்னா வாழ்க்கை கெட்டு போகும், வாழ்க்கை அழிஞ்சு போகும். இன்றைக்கு இருதயத்தை காத்துக்கொள்ளும்படி கர்த்தர் பேசுகிறார். எல்லா கவனத்தோடும் எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லா விதமான ஜாக்கிரதையோடு நம்ம இருதயத்தை காத்துக்கொள்ளும். நம்ம இருதயத்தின் காத்துக்கொள்ளும் போது, ஏன்னா அதான் உங்கள் வாழ்க்கையை போக்கு தீர்மானிக்கிற ஒரு இடமா இருக்குது. உங்கள் வாழ்க்கையின் போக்கு தீர்மானிக்கிற ஒரு இடமா இருக்குது. உங்கள் இருதயத்தை காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்க, ஆண்டவரே நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கப்பா, இந்த இருதயத்தை காத்துக்கொள்ளும்படி எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கப்பா. வேதத்தில் பார்த்தீங்கன்னா பரிசுத்தவான்கள் தேவனோடு இருக்கிற நடந்ததுனால அவர்கள் இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். கர்த்தரிலும் அவருடைய வார்த்தையிலும் இருக்கிறவர்கள் இச்சை அடக்கமாக இருப்பார்கள். விசுவாச பட்டியல நம்ம வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர்களெல்லாம் இச்சை அடக்கம் உள்ளவர்களாக இருக்கிற இருந்தார்கள். நம்ம எதற்கு முதன்மை கொடுக்கிறோம் அது நம்மளை ஆளுகை செய்யும். நீங்கள் மு நீங்கள் கொடுக்குற முதன்மையான காரியம், நீங்கள் எதற்கு முதன்மை கொடுக்குற நீங்களே நீங்களே ஆராய்ஞ்சு பார்க்கணும். இன்றைக்கு கர்த்தர் நம்மளோடு பேசி கொண்டிருக்கார். வேதம் சொல்லுது மத்தேயு ஆறு முப்பத்தி மூணுல, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், சகலமும் கூட கொடுக்கப்படும். தேவனையும் அவருடைய ராஜ்யத்துக்குரிய காரியங்களை பரிசுத்தவான்கள் தேடினாங்க. விசுவாச பட்டியல் அவர்கள் இடம் பிடிச்சாங்க. எல்லா காவலோடு தன்னுடைய இருதயத்தை காத்துக்கொண்ட பரிசுத்தவான்கள். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிற அன்பு தேவஜனமே, உங்க எல்லா காவலோடு உங்க இருதயத்தை காத்துக்கொள்ளுங்க. ஜீவ ஊற்ற ஜீவ நதியை கர்த்தர் வைத்திருக்கிறார். உங்க வாழ்க்கை ஜீவ நதியா மாறணும், ஜீவ ஊற்றா மாறணும். அநேக ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமான பாத்திரமா, தேவனுடைய ராஜ்யத்துக்கு உகந்த பாத்திரமா, மேன்மையான பாத்திரமா கர்த்தர் உங்களை வைத்திருக்கிறார். அவருக்கு கரத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் அதை ஆசீர்வதித்து அலங்கரிப்பது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். இப்படி வல்லமுள்ள வார்த்தைகள் எங்களை ஆளுகை செய்யட்டும் ஐயா. நம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. இன்றைக்கு அந்த இருதயத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் சுத்திகரிக்கிற ஆவியானவர், பரிசுத்தப்படுத்துகிற ஆணி ஆவியானவர், கயிறு ஆண்டவரே வைராக்கிய, கோபம், கசப்பு, இப்படிப்பட்ட காரியங்களை மாற்றுங்கப்பா. தீய எண்ணங்கள், தீய கிரியைகள் ஆண்டவரே, தீய ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், தீமையான ஆண்டவரே, உம்மை துதிக்கிற உறவுகளுக்கு இப்படிப்பட்ட காரியங்களுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஜீவ ஊற்ற வைத்திருக்கிறீங்களப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அந்த ஜீவ ஊற்றுக்குள்ள உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். அகமகிழும்படி பிள்ளைகளோட இருதயத்தை ஆண்டவரே நீர் காத்துக்கொள்ளும்படி இந்த நாள் கர்த்தர் பேசியிருக்கிறீரப்பா. இன்றைக்கு அர்ப்பணிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. சரண்டர் பண்ணி ஆண்டவரே என்னை சுத்திகரிங்க, என்னை தூய்மையாக்குங்கப்பா. அப்பா உம்மிடம் திரும்பி நான் வருகிறேன் என்று சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இப்படி வல்லமுள்ள நல்ல நாம ஒன்றே பிள்ளைகளோட வாழ்க்கையில மகிமைப்படட்டும் ஐயா. உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம்ப்பா. தன்னை பக்குவப்படுத்த, தன்னுடைய இருதயத்தை பக்குவப்படுத்த கர்த்தர் உதவி செய்யும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். கர்த்தர் ஜெபம் கேட்டீங்களா, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ ஜனமே, கர்த்தர் உங்க ஜெபத்தை கேட்டிருக்கிறார். அவர் சகாயம் செய்கிற தேவன், உதவி செய்கிற தேவன். உங்களுக்கு உதவியும் சகாயத்தையும் கர்த்தர் செய்வார். ஹல்லேலூயா. சில நேரம் நம்மளுடைய பலத்தால் முடியாது, ஆனால் தேவனுடைய பலன் வருமானால் அவர் உங்களை பரிசுத்தத்தோடு வழிநடத்த அவர் வல்லமுள்ளவராக இருப்பார், வல்லமுள்ளவராக இருக்கிறார். அவர் கரத்தில் நீங்கள் இருப்பீங்கன்னா அவர் என்னாலும் உங்களை ந- வழிநடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கார். கலங்காதீங்க, திகையாதீங்க, அவரே உங்கள் தேவனாக இருக்கார். God bless you. Have a blessed day.